பாபநாசம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9 லட்சத்தில் சத்துணவு கூடம் பாபநாசம் MLA Jawaharullah திறந்து வைத்து தடவாள பொருட்களை வழங்கினார். பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் MH Jawaharullah தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பாபநாசம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 9 லட்சத்தில் சத்துணவு கூடம், பள்ளிக்கு தேவையான பெஞ்ச், மேசை, நாற்காலிகள் வழங்குதல் மற்றும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாபநாசம் MLA Jawaharullah கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி மாணவர்கள் பயன்பாட்டிற்கு டேபிள், பெஞ்ச் ஆகியவற்றை அர்ப்பணித்தார். தொடர்ந்து 9 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள சத்துணவு கூடத்தை திறந்து வைத்தார். நிகழ்வில் பாபநாசம் ஒன்றிய பெருந்தலைவர் சுமதி கண்ணதாசன், பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், ஒன்றிய செயலாளர் நாசர், பள்ளி தலைமை ஆசிரியர் மணியரசன் மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். News Que செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.